வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ம், சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்க போறோம். அது வந்து பெருமை.
ஆமா, பெருமை. இது வெறும் கர்வமா இல்ல வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா?
அதேதான். திருக்குறள் மாதிரி நம்ம பழைய நூல்கள் என்ன சொல்லுது, அப்புறம் இப்பெல்லாம் சொல்றாங்களே சிறந்த செயல்களை செய் அப்படின்னு, அதுக்கு என்ன அர்த்தம்? வாங்க பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த பெருமைங்கிற வார்த்தைக்கு வந்து பல லேயர்ஸ் இருக்கு. திருக்குறள்ல சில இடங்கள்ல பார்த்தா அது பிறப்பால வர்ற உயர்வுன்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா மற்ற இடங்கள்ல வந்து ஒழுக்கம், விடாமுயற்சி, குணம் இதெல்லாம் தான் பெருமைக்கு காரணம் சொல்லுது. ஒருத்தரோட தகுதி அவரோட இயல்புல இருக்குன்னு ஒரு பார்வை.
சரி, அப்போ அந்த எப்படி சொல்றது, உள்ளுக்குள்ள இருக்கிற குணம் மட்டும் போதுமா? இல்ல இப்ப சொல்ற மாதிரி சிறந்த செயல்களை செய் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயல்கள்ல தான் பெருமை இருக்கா?
அதுதான் இப்ப முக்கியமான கேள்வி.
ஆமா, இது ரெண்டையும் எப்படி சேர்க்கிறது?
இந்த சிறந்த செயல்களை செய்ங்கிற பார்வை வந்து பெருமைய நேரா நம்ம ஆக்ஷன்ஸோட கனெக்ட் பண்ணுது. நீங்க செய்யற வேலையோட தரம் தான் உங்க தரம் அப்படிங்குது.
ம்.
ஆனா இங்க ஒரு விஷயம், சிறந்த செயல்னா என்ன? அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா உலகமே பாக்குற மாதிரி தான் இருக்கணுமா?
ஓ, அப்படி அவசியம் இல்லையா? அப்ப எப்படி அதை வரையறுக்கிறது? எப்போ ஒரு செயல் சிறந்ததாகும்?
அதுக்கு சில விஷயங்கள் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஒன்னு, அதோட நோக்கம். அது நேர்மையா மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்.
சரி.
ரெண்டாவது, அதுல இருக்கிற சவால். ரொம்ப சுலபமா செய்யறத விட கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து செய்யறது.
ஓஹோ.
மூணாவது, செய்யற விதம். நேர்மையா தர்மம் தவறாம செய்யணும். சுருக்கமா சொன்னா, ஒரு கஷ்டமான பாதையில நேர்மையா போய் ஒரு நல்ல ரிசல்ட்ட கொண்டு வரது, அதுதான்.
இது நல்லா இருக்கு. அப்போ நம்ம ரோஸ் வாழ்க்கையில செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட, ஒரு கஷ்டமான நேரத்துல உண்மையை பேசுறது, இல்ல மத்தவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் கூட சிறந்த செயல்னு சொல்லலாமா?
நிச்சயமா, தாராளமா சொல்லலாம். பெருமைங்கிறது வெறும் பட்டம், பதவி இதுல மட்டும் இல்ல பாருங்க.
ஆமா.
அது நீங்க எடுக்கிற முயற்சியில, நீங்க ஃபாலோ பண்ற அந்த நேர்மையில இருக்கு. ஒரு சவாலான வேலையை எடுத்து அதை நேர்மையா திறமையா செஞ்சு முடிக்கிறதுல ஒரு திருப்தி, ஒரு பெருமை இருக்குல்ல?
ஆமா, இருக்கு.
அதுதான் இங்க முக்கியம். வெறும் புகழ், அகம்பாவம் இதெல்லாம் தாண்டி அந்த செயலோட தரம், அதை செஞ்சவரோட மனசு, இதுதான் உண்மையான பெருமை.
சூப்பர். அப்போ திருக்குறள் சொல்ற அந்த உள்ளார்ந்த மாண்பு, அதுவும் இந்த கால பார்வை சொல்ற செயலோட சிறப்பு, இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தது தானா?
ஆமா.
அதாவது ஒருத்தரோட நல்ல குணம் அவரை நல்ல செயல் செய்ய வைக்குது, அந்த செயல் அவரோட பெருமையை இன்னும் கூட்டுது. அப்படி எடுத்துக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அப்படிதான். ஒருத்தரோட உள்ள இருக்கிற அந்த தகுதி அது அவரை கஷ்டமானாலும் நேர்மையான வழியில போக வைக்கும்.
சரி சரி.
அந்த வழியில அவர் செய்யற அந்த நல்ல செயல்கள், அதுதான் அவரோட பெருமையை வெளியே காட்டுது.
இது ஒண்ணு ஒண்ணு சார்ந்தது. பெரிய லட்சியம் வைக்கிறது, அதை அடைய நேர்மையா கஷ்டப்பட்டு முயற்சி செய்யறது, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் பெருமைக்கு வழி.
அருமை, ரொம்ப நல்லா புரிய வச்சீங்க. இந்த உரையாடல் நிஜமாவே பெருமை பத்தி வேற மாதிரி யோசிக்க வைக்குது. சரி நேயர்களே, இந்த சிந்தனையோட உங்களை விட்டு செல்றோம்.
ம்.
உங்க வாழ்க்கையிலயோ இல்ல நீங்க போற பாதையிலயோ நீங்க செய்ய நினைக்கிற அந்த மிகச்சிறந்த செயல், அதாவது சவாலான ஆனா நேர்மையான பயனுள்ள ஒரு செயல், அது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? எப்படி அதை நோக்கி நகர போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.